Hi friends, welcome to Vidya's Lifestyle. இந்த அவரைக்காய் பொரியல் வந்துட்டு ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். வெறும் சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஈஸியான அவரைக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். ஜீரகம் போட்டுக்கோங்க, கடுகு உளுத்த பருப்பு போட்டுக்கோங்க. இங்கே வெங்காயமும் அவரைக்காவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வீட்டில் சாதம் மட்டும் வச்சுட்டு வெறும் அவரைக்காய் பொரியல் போட்டு அந்த பொரியல்லே சாதம் பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி சிம்பிளாக எங்கள் வீட்டில் வந்து நான் அப்படி தான் செஞ்சேன். அவரைக்காய் பொரியல் தயிர் தாளிச்சிக்கிட்டேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து அவரைக்காய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு அவரைக்காய் எடுத்துக்கோங்க. நான் அரை கிலோவில் வந்து ஒரு 10 அவரைக்காய் மட்டும் எடுத்து வச்சிட்டேன். என்றைக்கா சாம்பார் வச்சுக்கலான்னுட்டு அவரைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் வச்சுக்கலாம். மீதி அவரைக்காவெல்லாம் கட் பண்ணிட்டேன். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயத்துக்கு தானே உப்பு போட்டோம். இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் சால்ட்டு தான் போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி மட்டும் தெளித்து விட்டுக்கோங்க. ஊற்றாதீங்க, தெளித்து விடுங்க. தண்ணி வந்து தெளித்து விட்டுட்டேன். வேணும்னா இன்னும் கொஞ்சமாக லைட்டாக, அவ்வளோதான் போதும். இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க.
மூடி போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. அப்பப்போ கலந்து விடுங்க. உப்பு காரம்லாம் வேணும்னா இந்த ஸ்டேஜில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. திரும்பி நான் மூடி போடுறேன். மூடியை திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. இதில் வேணும்னா கடைசியாக தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. எனக்கு வந்து தேங்காய் துருவல் போட்டால் எனக்கு பிடிக்காது. அவ்வளோதான் இந்த வீடியோ. அவரைக்காய் ஃப்ரை சரி ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.